ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் நிர்மலா பைபிள் வேர்ஷன் இன்றைய முதல் வாசகம் திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் ஒன்பது ஒன்று முதல் இருபது முடிய இதற்கிடையில் சவுல் சீர் எழுந்து ஆண்டவரின் சீடர்களை கொன்று விடுவ விடுவதாக அச்சுறுத்தி வந்தார் தலைமை குருவை அணுகி இந்த புதிய நெறியை சார்ந்த ஆண் பெண் யாராயிருந்தாலும் அவர்களை கைது செய்து எர்ஸ்லேமுக்கு இழுத்து கொண்டு வர தமஸ்கு நகரில் உள்ள தொழுகை கூடங்களுக்கு கடிதங்களை கேட்டு வாங்கினார் இவ்வாறு அவர் புறப்பட்டு சென்று தமஸ்குவே நெருங்கின போது திடீரென வானத்திலிருந்து தோன்றிய ஓர் ஒளி அவரை சூழ்ந்து சூழ்ந்து வீசியது அவர் தரையில் விழ சவுலே சவுலே ஏனெனை துன்புறுத்துகிறாய் என்று தம்மோடு பேசும் குரலண்டை கேட்டார் அதற்கு அவர் ஆண்டவரே நீ யார் என கேட்டார் ஆண்டவர் நீ துன்புறுத்தும் இயேசு நானே நீ எழுந்து நகருக்குள் செல் நீ என்ன செய்ய வேண்டும் என்பது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார் அவரோடு பயணம் செய்தோர் இக்குரலை கேட்டனர் ஆனால் ஒருவரையும் காணாமல் வாயடைத்து நின்றனர் சவுல் தரையிலிருந்து இழந்தார் தம் கண்கள் திறந்திருந்தும் அவரால் எதையும் பார்க்க முடியவில்லை எனவே அவர்கள் அவருடைய கைகளை பிடித்து அவரை தமஸ்கு கலைத்து சென்றார்கள் அவர் மூன்று நாள் பார்வையற்றிருந்தார் அந்நாட்களில் அவர் உண்ணவும் இல்லை குடிக்கவும் இல்லை தமஸ்குவில் அனன்யா என்னும் பெயருடைய சீடர் ஒருவர் இருந்தார் ஆண்டவர் அவருக்கு தோன்றி அனனியா என அழைக்க அவர் ஆண்டவரை இதோ அடியே நின்றார் அப்போது ஆண்டவர் அவரிடம் நீ எழுந்து நேர்த்தேறி என்னும் சந்திக்கு போய் யூதாவின் வீட்டில் சவுல் என்னும் பெயருடைய தர்சனகரத்தவரை தேடு அவர் இப்போது இறைவனிடம் வேண்டிக்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் அனனியா என்னும் பெயருடைய ஒருவர் வந்து தாம் மீண்டும் பார்வையடையுமாறு மீது கைகளை வைப்பதாக அவர் காட்சி கண்டுள்ளார் என்று கூறினார் அதற்கு அனன்யா மறைமொழியாக ஆண்டவரே இம்மனிதன் எர்சிலிமுள்ளை இறைமக்களுக்கு என்னென்ன தீமைகள் செய்தான் என்பதை பற்றி பலர் கூற கேட்டிருக்கிறேன் உன் பெயரை அறிக்கையிடம் அனைவரையும் கைது செய்வதற்காக தலைமை குருக்களிடமிருந்து அதிகாரம் பெற்று இங்கே வந்திருக்கிறான் என்றார் அதற்கு ஆண்டவர் அவரிடம் செல் அவர் பிற இனத்தவருக்கும் அரசருக்கும் இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக எனது பெயரை எடுத்துச் செல்ல நான் தெரிந்து தெரிந்தெடுத்து கொண்ட கருவியுமாயிருக்கிறார் என் பெயரின் பொருட்டு அவர் எத்தனை துன்புற வேண்டும் என்பதை நான் அவருக்கு எடுத்து காட்டுவேன் என்றார் அனன்யா அங்கிருந்து போய் அந்த வீட்டுக்குள் சென்று கைகளை அவர் மீது வைத்து சகோதர சவுலே நீர் வந்த வழியில் உமக்கு தோன்றி ஆண்டவராகிய இயேசு நீ மீண்டும் பார்வையடையவும் ஆவியால் ஆட்கொள்ளப்படவும் என்னை உம்மிடம் அனுப்பியுள்ளார் என்றார் உடனே அவருடைய கண்களிலிருந்து செதில்கள் போன்றவை விழவே அவர் மீண்டும் பார்வையடைந்தார் பார்வையடைந்ததும் அவர் எழுந்து திருமுழுக்கு பெற்றார் பின்பு சவல் உணவருந்தி வலிமை பெற்றார் சில நாட்களாக சவல் தமஸ்குவில் சீடர்களுடன் தங்கியிருந்தார் உடனடியாக அவர் இயேசுவை இறைமகன் என்று தொழுகை கூடங்களில் பறைசாற்ற தொடங்கினார் நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் ஆறு ஐம்பத்தி இரண்டு முதல் ஐம்பத்தி ஒன்பது முடிய நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது இயேசு அவர்களிடம் உறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள் எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார் நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தல செய்வேன் எனது சதை உண்மையான உணவு எனது ரத்தம் உண்மையான பானம் எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர் நானும் அவர் அவர்களோடு இணைந்திருப்பேன் வாழும் தந்தை என்னை அனுப்பினார் நானும் அவரால் வாழ்கிறேன் அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள் இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர் இயேசு கப்பர்நாகூமிலுள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இந்த சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள்